அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பாட்டுக்கிற பூமி பார்த்திங்கன்னா 6ஏக்கர் அளவில் ஒரு அருமையான தென்னந்தோப்பு தான் பாட்டுக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு பல்லடம் மெயின் ரோட்டில் நெகமம் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. நெகமத்துலேருந்து ட்ராவல் பண்ணி வந்தோம்னா அதிகபட்சம் ஒரு 5 நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்து ரீச் ஆகிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிறது நல்ல நல்ல பதிவுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துட்டுருக்கும். இந்த 6 ஏக்கருமே பார்த்தீங்கன்னா தோப்பு தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 3 வருஷம் தென்னம்பிள்ளைங்க. தட வசதின்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு தார் ரோட்லேருந்து செகண்ட் லேண்டாக கிடச்சிரும். தடத்தோட அகலம் பார்த்தீங்கன்னா 30 அடி தட வசதிங்க. ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்டர் வந்தோம்னா போதும், இந்த லேண்டுக்கு வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். அந்த மாதிரி ஊரை ஒட்டி வந்து நமக்கு அமைஞ்சிருக்குங்க. நல்லா அருமையான செம்மண் பூமி. உங்களுக்கு இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அருமையான வாட்டர் சோர்ஸு, ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான ரெட் சாயில் பூமி. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாட்டு தென்னம்பிள்ளைகள் தான். உங்களுக்கு வீடியோவில் வந்து எல்லாமே வந்து காமிச்சிருக்கிறேன். முழுசாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிணறு சர்வீஸ்ன்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு 10 HP free service, அது போக செப்பரேட் கிணறு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக நம்மளுக்கு கூட்டு கிணறும் வந்துடும். கூட்டு கிணத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வாரத்தில் 4 நாள் அப்படிங்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு வீடியோவில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் காமிச்சிருக்கிறேன். அருமையான செம்மண் பூமி. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இனிமேல் தான் வந்து நம்மளுக்கு ஈல்டுக்கு வரப்போகுது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு பார்க்கையில நம்மளுக்கு ஆவரேஜாக வந்து எல்லாமே வந்து காப்புக்கு வந்துடுங்க. கிணறு பார்த்தீங்கன்னா இதான் கிணறு. இந்த கிணறு பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய கிணறுங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய கிணறு. ஜூம் பண்ணி காமிச்சிக்கிற பார்த்துங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஊரை தொட்டாப்படி வந்து நம்மளுக்கு வந்து இந்த லேண்டு வந்து கிடச்சிருக்கும். தண்ணி பார்த்தீங்கன்னா இதே லெவலில் தான் இருக்கும் வருஷம் ஃபுல்லாமே. அந்த மாதிரி அருமையான பெரிய கிணறு. வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா தாங்க இது. 3 சைடுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபென்சிங் வந்து கிடச்சிரும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இடத்துக்கு மட்டும் ஃபென்சிங் போட்டு கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். மீதி 3 பக்கமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபென்சிங்கோடு வந்து கவர் ஆகிக்குங்க. காமிச்சிக்கிறேன் பார்த்துங்க. ஒரு போர் வந்து ப்ளஸ்ஸாக வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு. இந்த லேண்டுக்கு லேண்டை சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து 55 லட்சம் கொஞ்சம் ஃபைனாக கேட்குறாங்க. 55 லட்சம் வந்து கேட்குறாரு. நம்ம வந்து உடனடி கிரைம் அப்படின்னா அதுலேருந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேங்க. அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த ஃபீல்டை வந்து காமிக்கிறேன். நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப் இரிகேஷன் போட்டு நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த லேண்டை வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். அதாவது ஒரு 5 to 6 ஏக்கரை வந்து இலவச தென்னந்தோப்பு பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பூமி வந்து சூப்பராக செட் ஆகும். ஏன்னா இன்னொரு ஒரு வருஷம் 2 வருஷம் பார்க்கையில அப்ளை சொன்ன மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் காப்புக்கு வந்துடும். நல்ல ஒரு அருமையான இடம், மிஸ் பண்ணிக்காதீங்க.